Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலா ஒரு டிராவல் விளாக் தான் உங்ககிட்ட இன்னைக்கு வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஆல்ரெடி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து என்னோட மாமியார் வீட்டுக்கு கோயம்புத்தூர் போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா நேத்து ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்ல இருந்து கிளம்பி மார்னிங் தான் வந்து இங்க கோயம்புத்தூர் வந்து ரிசீவ் வந்து ஆனோம். அதனால எங்களோட ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, என்னென்னலாம் நடந்துச்சு கிளம்புறதுக்கு முன்னாடி அப்படின்றது தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். எனக்கு எப்பவுமே ஒரு ஹேபிட் இருக்கு. ஊருக்கு போறோம் அப்படின்னா, வீடு ஃபுல்லாவே வந்து நீட் பண்ணி வச்சுட்டு தான் வந்து ஊருக்கே வந்து கிளம்புவேன். ஏன்னா, திரும்ப இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து நான் சென்னை வரும்போது, எல்லாமே அப்படியே போட்டதெல்லாம் போட்ட மாரி இருந்துச்சு அப்படின்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நான் அப்படியே வந்து என்னோட ரொட்டீன கன்டின்யூ பண்ற மாதிரி தான் வீடு ஃபுல்லாவே கிளீன் பண்ணி வச்சுட்டு வந்து கிளம்புவேன். நேத்து வந்து பார்த்தீங்கன்னா, அவர் மார்னிங் ஷிஃப்ட் ஆஃபீஸ் வந்து போயிட்டாரு. 2 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கே ஆல்மோஸ்ட் 3 to 4 4 o'clock கிட்ட வந்து ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நானுமே காலையில பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் ஈவினிங் வந்து ட்ரெயின்ல போறோம் அப்படின்றதுனால ஒரு தடவ ஹேர் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஹேர் வாஷ்லாம் வந்து பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு போனது பூஜை ரூம் கிளீன் பண்றதுக்கு தான். பூஜை ரூம்ல இருந்த பழைய பூ எல்லாமே வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஏத்தி வச்சிருந்த அந்த ஊதுவத்தி, அதோட அந்த சாம்பல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துட்டு, எண்ணெய்லாம் கொஞ்சம் சிந்தி இருந்துச்சு. அதெல்லாம் தொடச்சிட்டு, பூஜை ரூம் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட்டு நீட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே கிச்சனுக்கு போயிட்டு, இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி, எல்லாத்தையும் காய வச்சு, எல்லாத்தையும் அப்படியே வந்து அடுக்கி வச்சுட்டேன். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்மளோட கிச்சன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, சோப்பெல்லாம் போட்டு நம்மளோட கிச்சன்ல வாஷ் பண்ண முடியாது. ஆனா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே வந்து தொடச்சு தான் வந்து விட்டுருந்தேன். கிச்சன் ஃபர்ஸ்ட்டு நீட்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு, நம்மளோட வேஸ்ட்டெல்லாம் போட்டிருப்போம்ல, அது எல்லாத்தையுமே எடுத்து அதையுமே வெளியில கொட்டிட்டு, அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் முன்னாடி நாள் நைட்டே வந்து ரெடி பண்ணி வந்து வச்சாச்சு. இப்ப எங்க போறோம் அப்படின்னா, ஊருக்கு போறதுக்காக ஸ்நாக்ஸ் தான் வந்து வாங்குறதுக்காக போனோம். பக்கத்துல இருக்க ஒரு ஹோல்சேல் கடைக்கு போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் தனித்தனியா வந்து பிரிச்சு வச்சுட்டோம். கேட்பீங்க, தனியா நீங்க 2 பேர் போயிட்டீங்கன்னா, பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னு. அப்பா வந்து வர சொல்லிட்டு, பசங்க 2 பேரையும் விட்டுட்டு, அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து கடைக்கே வந்து போயிருந்தோம். ஆக்சுவலா வந்து எப்பவுமே ட்ரெயினுக்கு கிளம்புறோம் அப்படின்னா, இந்த லாஸ்ட் மினிட்ல போய் தான் ட்ரெயின் வந்து ஏறுற மாரி வந்து இருக்கும். அதனால இந்த தடவ முன்னாடியே வந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, நேத்தே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். கரெக்ட்டா ஷார்ப்பா அந்த டைமுக்கு மட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் தனித்தனியா எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தனித்தனி கவர்ல போட்டு, இதுக்காக ஒரு கட்டப்பை ரெடி பண்ணி அதுல வந்து ஃபுல்லா எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சாச்சு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தேவையான ட்ரெஸ் எல்லாமே ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு. பசங்களையுமே குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டேன். தேவேஷ்க்கு வந்து ஸ்கூல் இருக்கு. இருந்தாலும் ஸ்கூல் லீவ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டியூஷனுமே நேத்து லீவ் போட்டாச்சு. சரி 10 மணிக்கு தான் ட்ரெயினு. இருந்தாலும் அட்லீஸ்ட் அங்க ஒரு 8 மணிக்காவது நம்ம அங்க இருக்கணும் அப்படின்னு வந்து நெனச்சிட்டு இருந்தோம். 7, 7:30க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, டின்னர்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்றது தான் எங்களோட பிளானு. எப்பவுமே இந்த டிராவல் டைம்ல பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கர டென்ஷன் இருக்கும். ஏன்னா போன தடவ நாங்க ஊருக்கு போகும்போது, நாங்க பிஃபோரா தான் வந்து கிளம்பியிருந்தோம். பட் டிராஃபிக்னால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட ஒரே இடத்துல ஸ்ட்ரக் ஆகி அப்படியே வந்து பயங்கர டிராஃபிக் ஜாம் வந்து ஆயிடுச்சு. அதனால போன தடவ ட்ரெயின பிடிக்க போகும்போது, போக முடியுமா? முடியாதா? அப்படின்னு நெறைய கன்ஃப்யூஷன்ஸோட தான் வந்து போன தடவ ட்ரெயினே வந்து ஏறியிருந்தோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தடவ அந்த மாரிலாம் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நெனச்சிட்டு தான் நாங்க வந்து போனோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தடவையுமே எங்களுக்கு பயங்கர டென்ஷனா கிளம்புற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ஸ் தான் வந்து இருந்துச்சு. அக்கா ரொம்ப டென்ஷனா கிளம்புனேன்னு சொல்றீங்க. ஆனா வீடியோல சிரிச்சுட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, பசங்க வந்து எந்த விதத்துலயும் அப்செட் ஆயிடக்கூடாது. ஏன்னா அவங்க ஊருக்கு போறோம்ன்னு ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. அதனால அவங்களோட மூட வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால நான் ரொம்ப நார்மலா இருக்க மாதிரி தான் வந்து இருந்தேன். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆக்சுவலா அம்மா வந்து என்ன அ வீட்லருந்து அனுப்பி விடுறதுக்காக வந்திருந்தாங்க. ஆட்டோ ஏத்தி விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சு அப்படின்னா, அம்மா வந்து கொஞ்சம் ஜுவல்ஸ் வந்து மீட்டு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஒரு 1/2 பவுன் கிட்ட 1/4 1/4 பவுன் மோதிரம் வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க. நாங்க எல்லாரும் ஊருக்கு கிளம்புறோன்றதுனால அவர் என்ன சொன்னாரு, "நீ நைட்டு சமைக்கலாம் வேண்டாம். வெளியில டிஃபன் வாங்கிக்கலாம்னு" சொல்லிட்டு இட்லி எல்லாம் வாங்கிட்டு வந்து, நாங்க தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மாவ கேட்டதுக்கு அம்மா "இல்ல, இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம்" அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசிட்டு, நாங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு மோதிரம் கையில போட்டாங்க. இன்னொரு மோதிரம் வந்து ரொம்ப டைட்டா இருந்துச்சு அப்படின்றதுனால, போட்டுட்டு ரொம்ப டைட்டா இருக்குன்னு சொன்னதுனால, நான் தான் கழட்டி அந்த மோதிரத்த அவங்க கையில குடுத்தேன். ஃபைனலா என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மோதிரத்த வந்து அவங்க ஒரு கவர்ல சுத்தி அப்படியே கையில வச்சிருந்திருப்பாங்க போல இருக்கு. நாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வேஸ்ட் எல்லாம் சுருட்டி பக்கத்துல ஒரு காலி கிரவுண்ட் இருக்கும். அதுல தூக்கி வீசிட்டோம். என்ன ஆயிப்போச்சு, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தா மோதிரத்த வந்து காணோம். ஒண்ணுமே புரியல. ஏன்னா எல்லாரும் உட்கார்ந்தபடி அதே இடத்துல தான் இருக்கோம். அப்ப மோதிரம் எங்க போயிருக்கும்? அப்ப நாங்க சாப்பிட்டு தூக்கி போட்டதுல தான் வந்து போயிருக்கும். பட் என்னன்னா, நாங்க தூக்கி போட்டது ஒரு காலி கிரவுண்டு. அந்த கிரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ குப்பை எல்லாமே இருக்கும். ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. 1/4 பவுன் இப்ப ஆக்சுவலா ரூ. 25,000 கிட்ட இல்ல. எங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு சுத்தமா தெரியவே இல்ல. எங்களுக்கு வந்து ட்ரெயினுக்கு வேற லேட் ஆயிடுமோ அப்படின்ற பயம் வேற. அம்மாவுகிட்டயும் பேச முடியல. ஆக்சுவலா நான் எனக்கு தெரிஞ்சு நான் சாப்பிட்ட இலைய நான் தான் தூக்கி போட்டேன். எல்லாரும் அப்படிதான் தூக்கி போட்டாங்க. அப்ப அம்மா என்ன சொன்னாங்கன்னா, "இல்ல நான் தான் தவறுதலா ஏதாவது உங்ககிட்ட குடுத்துருப்பேன். மொத்தமா தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு.
நாங்க என்னன்னா, சரி ஊருக்கு போறோம். வேஸ்ட்டெல்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ள போட்டுட்டு, நாங்க பக்கத்து கிரவுண்ட்ல வந்து போட்டுட்டோம். அந்த டென்ஷன் வந்து மோதிரம் வந்து கிடைக்குமா? கிடைக்காதா? கிரவுண்டுக்குள்ள போட்டது எப்படி கிடைக்கும்? அம்மா சொல்றாங்க, "நான் ஒரு கவருக்குள்ள தான் சுத்தி போட்டேன்" அப்படின்னு. பயங்கர டென்ஷனா வந்து இருந்துச்சு. போகும்போதெல்லாம் ஆட்டோல தங்கச்சிகிட்ட பேசிக்கிட்டே தான் வந்து போனேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து தங்கச்சிக்கு கால் பண்ணல. தங்கச்சி வீட்டுக்காருக்கு கால் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. நான் சொல்லிட்டு வந்தேன் அம்மாகிட்ட, "அம்மா காலையில விடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பா அங்க தான் இருக்கும். காலையில போய் எடுத்துக்கலாம்" அப்படின்னு சொல்லிட்டு. பட் நைட்டு வரைக்கும் தூங்காம இருக்கணும்ல. இந்த ஞாபகமே வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கும். எங்களுக்கே அவ்ளோ ப்ரெஷரா இருந்துச்சு. ஆட்டோல வரும்போது திரும்ப திரும்ப என் தங்கச்சிக்கு, அம்மாக்கு மாத்தி மாத்தி கால் பேசிட்டே இருந்தேன். ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சி வீட்டுக்காரர் உடனே கிளம்பி வந்திருக்காரு. பாவம் அந்த கிரவுண்ட்ல இறங்கி மோதிரம் வந்து ஃபைனலா வந்து கிடைச்சிருச்சு. நாங்க கரெக்ட்டா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போய் நுழையிறோம். அம்மா கால் பண்றாங்க. மோதிரம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு. அப்பதான் வந்து உயிரே வந்துச்சு. அந்த ஆட்டோல வர அந்த 1 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ப்ரெஷரா வந்து இருந்துச்சு. அது என்னமோ தெரியல, ஆட்டோல வந்தாலே, அதுவும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாலே, இப்படி ஏதாவது ஒரு டென்ஷனோட தான் வரணும் அப்படின்னு இருக்கு போல இருக்கு. ஒரு ஒரு தடவையும் லேட்டா வருவோம். இல்ல டிராஃபிக்ல மாட்டிப்போம். ட்ரெயின் புடிக்க முடியாதா? போக முடியுமா ஊருக்கு? அப்படின்னு பயங்கர கன்ஃப்யூஷன்ஸ்ல ஒரு ஒரு தடவையும் வந்துட்டுருப்போம். பட் இந்த தடவ அப்படியே ஆப்போசிட்டா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே வேற மாரி ஆயிடுச்சு. அம்மாகிட்டயும் என்னால சரியா பேச முடியல. ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு. புக் பண்ண கேப் வேற வந்துருச்சு. அப்பா! பயங்கர டென்ஷனா தான் வந்து இருந்துச்சு. கரெக்ட்டா இந்த இடத்துக்கு வரும்போது அம்மா கால் பண்ணாங்க. இந்த மாரி மோதிரம் வந்து கிடைச்சிருச்சு. எடுத்து குடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. வரும்போதே பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டே வந்தேன். மோதிரம் கிடைச்சிருச்சுன்னா, ஊர்லருந்து வந்த உடனே கண்டிப்பா உனக்கு காசு வந்து உண்டியல்ல வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலா வந்து காசு வந்து கிடைச்சிருச்சு. பசங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரதனுக்கு ஒண்ணும் தெரியல. பட் இந்த மாரி அம்மா மோதிரம் காணோம்னு தேடின உடனே, "இருங்க நான் பூஜை ரூம் கிட்ட போய் சாமி கிட்ட சொல்லிட்டு வரேன்" அப்படின்னு உள்ள போயிட்டு, "சாமி எங்க ஆயா எதுக்கும் கவலைப்படக்கூடாது. எங்க ஆயாவுக்கு கிடைச்சிடணும்" அப்படின்னு வேண்டிட்டு தான் வந்து வந்தான். தேவேஷ் வந்து "சப்போஸ் போயிடுச்சுமா என்ன பண்றது? அதையே யோசிச்சுட்டு இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல" அப்படின்னு அவன் பேச ஆரம்பிச்சுட்டான். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இலையெல்லாம் தூக்கி போட்டது நான் தான். எனக்கு அந்த கில்ட்டினஸ் இருந்துட்டே இருந்துச்சு. நம்ம தான் ஒரு வேளை தூக்கி போட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் எப்படி நடந்துச்சுலாம் தெரியல. ஒரு வழியா மோதிரம் வந்து கிடைச்சிருச்சு. நாங்களுமே சென்ட்ரல் வந்து ரீச் ஆயிட்டோம். ஆக்சுவலா 10 மணிக்கு எங்களுக்கு வந்து ட்ரெயினு. நாங்க ஒரு 8:30க்கெல்லாம் வந்து சென்ட்ரல் வந்து ரீச் ஆயாச்சு. வீட்லயே சாப்பிட்டுட்டும் வந்துட்டோம். எப்பவுமே ஸ்டேஷன்ல வந்து சாப்பிடுவோம். எப்பவுமே 8:00 அந்த மாரி டிக்கெட் வந்து புக் பண்ணுவோம். பட் இந்த தடவ 10 மணிக்கு வந்து புக் பண்ணியிருந்தாரு. ஏன்னா ஏர்லி மார்னிங் 4:00 அங்க வந்து ரீச் ஆகுற மாரி இருக்கு கோயம்புத்தூர் அப்படின்றதுனால. அதே மாரி அக்கா ஏதாவது ஃபங்ஷனா? எதுக்காக ஊருக்கு போறீங்க? அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஃபங்ஷன்லாம் எதுவும் கிடையாது. ரொம்ப நாள் ஆச்சு மாமியார் வீட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ் இருக்கும்னு நெனைக்கிறேன். அதனால அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு 4, 5 டேஸ் இங்க இருந்துட்டு போலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். தேவேஷ்க்கும் எக்ஸாம் இப்ப தான் முடிஞ்சுச்சு. இந்த வீக் ஃபுல்லாவே லீவ் தான் அவனுக்கு. மண்டே மட்டும் தான் ஸ்கூல் போனான். இந்த ஒரு 4 டேஸ் வந்து கண்டிப்பா லீவ் போடுற மாரி தான் வந்து இருக்கும். ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஸ்ரதன் ஆட்டோல வரும்போதே அவ்ளோ பேச்சு. இவன் இவ்ளோலாம் பேசுவானா? அப்படின்ற அளவுக்கு அவ்ளோ வந்து பேசிக்கிட்டே தான் வந்து வந்தான்.
ஆட்டோ டிரைவர் கிட்ட சீக்கிரமா போங்க, நாங்க அம்மாச்சி வீட்டுக்கு போணும். ட்ரெயின் மிஸ் ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே வந்தான். அப்புறம் ஏன் அங்கிள் பேசவே மாட்றீங்க? உங்க பேர் என்ன? நீங்க எந்த எந்த ஏரியா நீங்க? அப்படிலாம் கேட்டோனே எனக்கே கொஞ்சம் ஷாக்கா தான் இருந்துச்சு. என்னடா ஏரியாலாம் கேட்குறான், உனக்கு ஏரியாலாம் தெரியுமாடா? அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டேஷன்ல வந்து அந்த 1 1/2 மணி நேரம் எங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. அவ்ளோ வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தான். எங்கேயாவது இடிச்சுப்பானோ அப்படின்ற பயம் மட்டும் இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா வீட்ல ஒரு 1 வீக்கா எல்லாருக்கும் மாத்தி மாத்தி அடிபட்டுக்கிட்டே தான் வந்து இருக்கு. நான் எதுவும் பெருசா திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரல. என்னோட ஹேண்ட் பேக் மட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன். தேவேஷ் ஒரு ட்ராலி எடுத்துக்கிட்டான். அவங்க அப்பா ஒரு ட்ராலி, கட்டப்பை எடுத்துக்கிட்டாங்க. நான் ஸ்ரதன கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வந்தேன். சில கொஞ்ச நேரம் வந்து நடடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க வச்சுட்டு வந்தேன். அவனுக்கு வந்து மோதிரம் கிடைச்சிருச்சு அப்படின்னோனே அவனுக்கு ரொம்ப ஹாப்பி. பரவால்ல ஆயா இனிமே கவலைப்படாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அங்க ஸ்டேஷன் வந்ததுலருந்து தூங்குற நைட்டு ட்ரெயின் ஏறி தூங்குற வரைக்குமே பார்த்தீங்கன்னா, அவ்ளோ பேச்சு பேசிக்கிட்டே வந்து இருந்தான். அவனுக்கு ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. எப்ப அம்மாச்சி வீட்டுக்கு போவோம், அம்மாச்சி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தான். இங்க வந்து சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன், தங்கம் இங்க ரொம்ப சேட்டை பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அங்க பண்றத விட டபுள், ட்ரிபிள் மடங்கு இங்க வந்து பண்றான். என்னால சுத்தமா அவன வச்சு சமாளிக்கவே முடியாத அளவுக்கு தான் ஆக்சுவலா அவ்ளோ சேட்டை வந்து பண்ணிட்டு இருக்கான். நாங்களுமே ட்ரெயின் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்து வரல. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி அவன அது இது சொல்லி உட்கார வச்சிருந்தோம். என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தான். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தான். உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போதே தெரியும். இது ஏன் இப்படி இருக்கு? அது ஏன் இப்படி இருக்கு? அங்க வந்து ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நான் ஒரு மயில் பார்த்தேன், மான் பார்த்தேன் அப்படின்னு எதெதையோ சொல்லிட்டு இருந்தான். இங்க முன்னாடியே நம்ம ஒரு தடவ வந்திருக்கோம் தானே அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தான். எனக்கு தெரிஞ்சு இப்ப தான் கொஞ்சம் நல்லா விவரம் தெரியுதுன்னு நெனைக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப குட்டியா இருக்கும்போது கூட்டிட்டு வந்தோமோ! ஆனா அப்பவே அவன் எனக்கு பெரிய பையன் மாரி தான் வந்து தோணும். பட் இப்ப பார்த்தீங்கன்னா, இன்னும் ரொம்ப மெச்சூர்டா பேசுறதுலருந்து எல்லாமே பண்றான். ஆனா அவன் பண்ற குறும்பு மட்டும் அவனுக்கு தப்புன்னு புரியறதே இல்ல. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ற அளவுக்கு இருந்தா கூட பரவால்ல. அவன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பண்ணுவான். உங்களுக்கு கூட யோசிப்பீங்க, என்னடா குழந்தை பண்றத போய் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஒரு ஆளா ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவன. அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா, பக்கத்துல வாட்டர் பாட்டில் வாங்குறதுக்காக போயிட்டாரு. ஒண்ணு தேவேஷ அடிப்பான், இல்லன்னா வந்து ஏதாவது டேய் போடா வாடான்னு ஏதாவது பேசிக்கிட்டே வந்து இருப்பான். அவன் ஏதோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு தான் தேவேஷ் வந்து சிரிக்கிறான். அம்மா இவன் எப்பம்மா இப்படிலாம் பேச கத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெயின் இங்க வந்தா நான் இங்க தான் படுப்பேன். நீ அங்க தான் படுக்கணும். நீ ஏன்டா என் கூட வர? நீ பேசாம ஸ்கூலுக்கே போயிருக்கலாம்ல. நான் மட்டும் அம்மாச்சி வீட்டுக்கு போயிருப்பேன்ல அப்படின்னு அவன் அவ்ளோ வந்து பேசிட்டு இருந்தான். தேவேஷ் அடிக்கடி சொல்லுவான். "டேய் நான் கேட்டதுனால தான்டா நீயே வந்த" அப்படின்னு சொல்லிட்டு. "நீ ஏன்டா என்ன கேட்ட? அம்மா நான் ஏம்மா முன்னாடி பொறக்கல?" இப்படியெல்லாம் நெறைய கேள்வி வந்து ஸ்ரதன் எப்பவுமே கேட்டுக்கிட்டே வந்து இருப்பான். கொஞ்சம் டைம் பாஸ் ஆன மாரியும் தான் இருந்துச்சு. பசங்களோட ரொம்ப நாள் கழிச்சு நாங்க வந்து இப்படி எல்லாரும் ஒண்ணா வந்து வெளியில வந்து போறோம். இல்லன்னா வீடு, ஆஃபீஸ், அவர் ஆஃபீஸ் போயிடுவாரு. நான் வீட்ல இருப்பேன். பசங்க வந்து ஸ்கூல் போயிடுவாங்க. பக்கத்துல ஏதாவது கோவிலுக்கு அந்த மாரி போவோம். பட் ரொம்ப லாங் டிராவல் வந்து போய் ரொம்ப நாள் வந்து ஆச்சு. பட் அத கூட முழுசா என்ஜாய் பண்ணோமான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா இல்ல. பட் ட்ரெயின்லாம் கொஞ்ச நேரம் வந்ததுக்கப்புறம், ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறம் அம்மா மோதிரம் கிடச்சிருச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் வந்து ரொம்ப நிம்மதியா வந்து இருந்துச்சு. ட்ரெயின் வந்துருச்சு. ஷார்ப்பா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 9:50க்கு தான் வந்துச்சு. எப்பவுமே இந்த ட்ரெயின் வந்து 9:00, 8:30, 9:00லாம் வந்துருமாம். பட் ஏன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப லேட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள ட்ரெயினுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களோட கம்பார்ட்மெண்ட் வந்து ரொம்ப தூரம் நடந்து போற மாரி இருந்துச்சு. அது எப்போ ட்ரெயின்ல போனாலும் சரி, போகும்போதும் சரி, வரும்போதும் சரி, நாங்க ஏறுறது மட்டும் லாஸ்ட்ல இருக்கும். அதனால பசங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு அப்படி எல்லாத்தையும் எடுத்துட்டு போறது ரொம்ப கஷ்டமா வந்து இருக்கும். பட் இந்த தடவ நாங்க பண்ண ஒரே நல்ல விஷயம், ரொம்ப சீக்கிரமா வந்துட்டோம். அதனால எதுவுமே ரொம்ப அவசர அவசரமா பண்ற மாதிரி இல்ல. அதே மாதிரி வீட்லயே வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸ்நாக்ஸ் மட்டும் கொஞ்சம் பசங்களுக்காக எடுத்துட்டு வந்திருந்தேன். ஆனா நைட்டு 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சுல்ல, அதனால யாருக்கும் எதுவும் குடுக்கலாம் இல்ல. உட்கார்ந்ததுலேருந்து ஸ்நாக்ஸ் எப்போ குடுப்ப, ஸ்நாக்ஸ் எப்போ குடுப்பேன்னு கேட்டுக்கிட்டே தான் வந்து இருந்தான். எப்போ ட்ரெயின் எடுப்பாங்க அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு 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 தாத்தா பாட்டி வந்து வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரே பேச்சு. ரொம்ப நேரம் வந்து பேசிட்டே இருந்தான். அவங்களே வந்து, "ஏய் நல்லா பேசுறடா நீ" அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வீட்ல இருந்து யாரோ அவங்க பொண்ணு கால் பண்ணாங்க. "இங்க ஒரு பையன் ரொம்ப சமத்தா பேசிட்டே வரான்" அப்படியெல்லாம் வந்து அவங்களே சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவ்ளோ வாய், அவ்ளோ சத்தம் வந்து போட்டுக்கிட்டே தான் வந்து இருந்தான். கொஞ்ச நேரத்துல ட்ரெயினுமே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 10:30 வரைக்கும் முழிச்சிட்டு இருந்திருப்போம்னு நெனைக்கிறேன். ஏன்னா, எல்லாரும் படுக்கும்போது நம்மளும் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல. அந்த தாத்தா, பாட்டி வந்திருந்தாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க, "நீங்க குழந்தை வச்சிருக்கல்ல, அதனால நீங்க கீழ படுத்துக்கோங்க." எனக்கு ஆக்சுவலா மிடில் பர்த் வந்து இருந்துச்சு. தேவேஷ்க்கும் அவங்க அப்பாவுக்கும் மேல பர்த் வந்து இருந்துச்சு. அதனால அவங்க சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு நானும் ஸ்ரதனும் கீழ தான் வந்து படுத்தோம். கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. நான் மேல தான் படுப்பேன். ஏன்னா அவன்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். தங்கம் நம்ம மிடில் பர்த்து, அதனால நம்ம நடுவுல படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீ அப்படிதானே வீட்ல சொன்ன. இப்ப வந்து ஏன் கீழ படுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தான். எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து ஆக்சுவலா மிடில் பெர்த் வந்து வேற யாரோ கேட்டாங்கன்னு சொல்லி மாத்தி படுத்திருந்தாரு. அதனால அவன்கிட்ட தேவேஷ் ஸ்ரதன வந்து குடுத்துட்டு நான் வந்து தூங்கிட்டேன். என்ன நடந்துச்சு அப்படிலாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதோட பார்த்தீங்கன்னா, காலையில தான் நான் வந்து எந்திரிச்சேன். தேவேஷ் வந்து அவங்க அப்பாட்ட நெறைய கேள்வி கேட்டுக்கிட்டே வந்தான். இந்த ட்ரெயின் இது ஏன் இப்படி போகுது? இது என்ன வண்டி? அது இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே வந்தான். இவங்க தான் அந்த தாத்தாவும் ஆப்போசிட்ல வந்து அந்த பாட்டியும் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. நான் மிடில்ல தான் படுப்பேன் அப்படின்னு அவங்க கிட்டயுமே கொஞ்ச நேரம் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே வந்து வந்தான். நான் வந்து படுத்துட்டேன். ஸ்ரதன் எப்ப தூங்குனான்? தேவேஷ் எப்ப தூங்குனான்? எதுவுமே தெரியல. நான் படுத்த உடனே, "அம்மா குட் நைட்மா" அப்படின்னு ஒரு சத்தம் மட்டும் தான் எனக்கு வந்து கேட்டுச்சு. சரி தங்கம் குட் நைட்ன்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டு வந்திருந்த ஹேண்ட் பேக் வந்து வச்சுட்டு, பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா, ஆ ட்ரெயின்ல வந்து கண்டிப்பா குளுரும். இதுவும் பனிக்காலம் வேற இல்ல. அதனால மப்ளர்லாம் எடுத்துட்டு, பெட்ஷீட் எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்தோம். ஆளாளுக்கு ஒரு பெட்ஷீட் இருந்ததுனால கம்ஃபர்டபுளா போத்திட்டு வந்து படுத்தாச்சு. காலையில அவங்க அப்பா வந்து கரெக்ட்டா ஒரு 5:50 இருக்கும். அப்பதான் வந்து எழுப்புனாரு. "தங்கம் பக்கத்துல வந்துருச்சு எந்திரி" அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே போயிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் வந்து பண்ணிட்டு, ஸ்ரதனையுமே வந்து எழுப்பியாச்சு. எழுப்பிட்டு இது ஆக்சுவலா ஏர்லி மார்னிங் இந்த 5:55 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆம், கோயம்புத்தூர் வந்து வரப்போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அப்பவுமே ஸ்ரதன் கேட்டது, "அம்மா வந்தாச்சா அம்மாச்சி வீட்டுக்கு?" அப்படின்னு. "இல்ல தங்கம், இங்கேருந்து ஆட்டோ புடிச்சு நம்ம மறுபடியும் போனோம்" அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்தாச்சு. கால் வைக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு குளிரு. எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் எனக்கு அப்படிதான் வந்து ஃபீல் ஆகும். அவ்ளோ குளிரா வந்து இருக்கும். மழை வேற நைட்டு ஃபுல்லா பெஞ்சிருக்கும் போல இருக்கு. கேட்கவே வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு வழியா பசங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்டுக்கிட்டு கீழ வந்து இறங்கியாச்சு. பேக் எல்லாம் கரெக்ட்டா எடுத்துருக்கோமான்னு ஒரு தடவ செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பேக் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிட்டோம். எங்களுக்கு என்ன ஒரு டவுட்னா, நாங்க வீட்லருந்து அ ஆட்டோ வந்து புக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மோதிரம் காணோம்னு சொல்லி தேடிட்டு இருந்தோமா, அதனால ஆட்டோ வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமா கிளம்புனோம். எந்த பேக் எடுத்தோம், எது எடுக்கல, எதுவுமே தெரியல. கீழ ஆட்டோ வந்துருச்சு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வந்தாச்சு. அம்மாகிட்டயும் பேச முடியல. அந்த டென்ஷன் வேற இருந்துச்சா, அதனால பேக் எல்லாம் கரெக்ட்டா இருக்கா? இப்ப எந்த பேக்கையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு, ஒரு வழியா வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கியாச்சு. சரி உள்ள வந்து ஆட்டோ வந்து புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஆட்டோ வந்து புக் ஆகல. சரி வாங்க வெளியிலயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் கிளம்பி வெளியில வந்து போயிட்டோம். ஆக்சுவலா ஆட்டோக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா, 80 ரூபீஸ் தான் வந்து வந்துச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா 50 ரூபீஸ் வந்து கேட்டாங்க. எப்பவுமே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னா, கண்டிப்பா அந்த அமௌண்ட் வந்து எப்பவுமே வந்து கேட்பாங்க. அதனால சரி வேற ஆப்ஷனே வந்து இல்லாம, சரின்னு சொல்லிட்டு அதையுமே குடுத்துட்டு வீட்டுக்கு போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது கரெக்ட்டா ஒரு 6:30 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, 6:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்படிதான் எங்களுடைய ட்ரெயின் ஜேர்னி வந்து இருந்துச்சு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இங்க இருக்கும்போது லாங் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்றேன். ஏன்னா டைம் இருக்குமா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. அதே மாதிரி நம்மகிட்ட சாரீஸுமே நெறைய பேர் ஆர்டர் வந்து பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்ப இன்னைக்கு ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா, நான் வந்து சாட்டர்டே தான் ஊருக்கே வந்து வருவேன். சண்டே மார்னிங் தான் வரேன். அதனால சண்டே தான் வந்து டிஸ்பேட்ச் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much. இந்த விளாக் உங்களுக்கு கண்டிப்பா புடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விளாக் புடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்களோட மாமியார் ஊரு எந்த ஊரு அப்படின்றதையும் அப்படியே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஒரு 4 to 5 days வந்து இங்க மாமியார் வீட்ல தான் ரொம்ப ஹேப்பியா வந்து இருக்க போறோம். பசங்களுமே வந்து ரொம்ப ஹேப்பியா இருக்காங்க. தேவேஷுமே ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருக்கான். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறமா இங்க வரோம் அப்படின்றதுனால எல்லாரையும் பார்க்கணும், கோவிலுக்கு போணும், அந்த மாரி நெறைய பிளான்லாம் இருக்கு. பட் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் இந்த வீடியோவ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹேப்பி. அக்கா கண்டிப்பா லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு நெறைய சிஸ்டர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக தான் ஆக்சுவலா இத நான் ஷேர் பண்றேன். இப்போ கூட ஆக்சுவலா வெளியில தான் வந்து கிளம்பிட்டுருக்கோம். சரி இருந்தாலும் வாய்ஸ் ஓவர் குடுத்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வாய்ஸ் ஓவர் வந்து குடுத்துட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு நான் வந்து கிளம்புறேன். நெறைய பேர் உங்களோட வீட்டுக்குமே வந்து கூப்பிட்டுருந்தீங்க. Thank you so much. எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. என்ன ரீசன்னா, இங்க வர்றதே 3 மந்த்ஸ், 4 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வரோம். பட் இங்க எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கே டைம் சுத்தமா கிடைக்கிறதே வந்து கிடையாது. அதனால என்ன ரொம்ப அன்பா கூப்பிட்ட எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இங்க பக்கத்துல யாராவது கோயம்புத்தூர்ல இருந்தீங்க அப்படின்னா, அதையுமே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கோயம்புத்தூர் போறேன் அப்படின்னு நான் எப்ப சொன்னேனோ, அப்போலருந்து எனக்கு WhatsAppல அவ்ளோ மெசேஜஸ். அக்கா எங்க ஊருக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. நிஜமாவே அதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு அவ்ளோ வந்து சந்தோஷமா வந்து இருந்துச்சு. Thank you so much. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. இந்த விளாக் வந்து இதோட வந்து முடியுது. அதே மாதிரி நாளைக்குமே என்ன விளாக் போடுறேன் அப்படின்றது வந்து எனக்கு சுத்தமா ஐடியாவே வந்து கிடையாது. கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஒரு 6:00 6:30க்கெல்லாம் லாங் வீடியோ வந்து ஷேர் பண்றேன். அதே மாரி காலையில அக்கா பத்திரமா போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வரல அப்படின்றதுனால கேட்டிருந்தீங்க. நான் ரொம்ப பத்திரமா வந்து வந்துட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஹேப்பியா எங்களோட ஜேர்னி வந்து இருந்துச்சு. Thank you so much. பசங்க, நாங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் ஒரு 5 டேஸ் வந்து ரொம்ப சேஃபா பத்திரமா இருங்க. கண்டிப்பா சென்னைக்கு வந்துட்டு அதையுமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you so much. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you. Love you all.